بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூய்மை பணி செய்யக்கூடிய பணியாளர்களை தேடி போய் அவங்களுக்காக ம- ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கணும்னு நியத்து வச்சோம். ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு ரியால் கொடுக்கணும்னு நியத்து வச்சு இன்னைக்கு இந்த பயணம் தொடங்கியிருக்கோம். இந்த இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்க இந்த வேலையை அல்லாஹ் சிறப்பாக்கி நடத்தி தரணும். நிறைய துவா செய்யறேன் இந்த பணியாளர்களுக்காக. யா அல்லாஹ் உங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர்களாக ஆக்கித்தா. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ். இறைவன் மிகப்பெரியவன். யா அல்லாஹ் இவங்க எல்லாருக்கும் நிறைய பரக்கத் செய். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம். ஹரம்ல உலகத்தின் வெளிச்சமான முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடத்துல, இந்த மக்கமா நகரத்துல இங்கே இருந்து பல கஷ்டங்களோட தூய்மை பணி செய்து கொண்டிருக்கிற பணியாளர்களுக்கு அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கள் கூட்டம், இவ்வளவு கூட்டத்திலையும் மக்கள் வருகிற போது அஸ்ஸலாமு அலைக்கும் அவங்கள எல்லாம் பார்த்து சமாளிச்சு
এক সপ্তাহ আগে আসেনি।
அவங்களுக்கு பணி செய்யக்கூடியவர்களுக்கு நாம் என்ன செய்து விட முடியும்? நம்ம கொடுக்கறது ஒரு துளிக்கும் ஆகாது. ஆனா உங்களுக்காக நிறைய துவாக்களோட இதை கொடுக்கணும். சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவர்களை எல்லாம் நிறைய பரக்கத்தோடு ஹலாலா நிறுத்தி உங்களா சொர்க்கத்தை கொடுத்துரு அப்படிங்கிறது தான் நம்முடைய மேலான துவா. மாஷா அல்லாஹ். எது உண்மையான மன நிறைவை ஏற்படுத்துது, எது பெரிய நிம்மதியை ஏற்படுத்துது, ஆறுதலை தருது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பக்கம் தொழுகை, குரான், இன்னொரு பக்கம் இறைவன் பால் கொண்ட நேசத்தினால் இவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவளிப்பார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம். அப்ப நம்ம அவங்களுக்கு உதவக்கூடிய பாக்கியத்தை தேடி ஓடுறோம்ல, அது பெரிய மன நிறைவு தருது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். உண்மையாவே இந்த தூய்மை பணியாளர்கள் செய்யக்கூடிய பணியை நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா, என்னால செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
அவ்வளவு சகிப்புத்தன்மையோட இந்த பணிகளை எல்லாம் செய்கிறார்கள். நம்ம ஊர்லயா இருக்கட்டும், இங்கயா இருக்கட்டும், உணவு கொடுக்கும் போதும் சரி, ரமலான் நேரத்துல கிஃப்ட் கொடுக்கும் போதும் சரி, தூய்மை பணியாளர்களை தவிர்த்துட்டு நம்ம கூட பாக்குறது இல்ல. அதுவும் குறிப்பாக பெண்கள் பெரிய சேலஞ்ச், பெரிய பெரிய சேலஞ்ச். இறைவன் பொருந்திக் கொள்ளணும் இந்த விஷயங்களை எல்லாம். ஸோ இந்த பையை வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னா இந்த பையில வந்து இப்போ இந்த அஞ்சஞ்சு ரூபாயா ரியால் மாத்தி நம்ம ஊர்ல இருந்து சகோதரிகள் வந்து சொல்லி அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து நாலு எழுத்து கொண்ட சகோதரி. அவங்களுக்கு ஆஹ் பேர் சொன்னா பிடிக்காது, எப்படி என் பேரை தெரியாம அல்லாட்ட கிரெடிட் வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அஞ்சு எழுத்து சகோதரியின் சார்பாக அஞ்சு ரியால்கள் இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் யாரையெல்லாம் சந்திக்கிறனோ அவங்களுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும், ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்,
ভিডিও করস নাকি?
அஸ்ஸலாமு அலைக்கும். நானும் வந்து இங்க வந்து ட்ரையல் பார்த்துட்டேன். தொழுகை அல்லாஹ்வோட மட்டும் பேசிக்கிட்டு அப்படின்னு இருக்கிறது மனசு நிறைக்குதா, இல்ல நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்காக ஏழைகளுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்குமாக நிக்கிற பொழுதுகள் சிறப்பா இருக்கா அப்படின்னு ரொம்ப மனநிறைவா இருக்கு. இலங்கையிலிருந்து வந்த ஒரு சகோதரர் பார்த்து உங்களோட பெரிய ஃபேன் வட்டங்கள்ல நானும் ஒருவன், நிறைய மார்க்க பணி செஞ்சுட்டு இருக்கீங்க, சிறப்பாக இதை செய்யுங்க, இன்னும் நிறைய செய்யணும்னோட துவாக்கள்னு என்ன சலாம் சொல்லிட்டு துவா செஞ்சுட்டு போறாங்க. வேற என்னங்க வேணும் நமக்கு? ஆ, அல்லாஹ் நமக்கு எங்கெங்கெல்லாம் அன்புள்ளங்களை துவாக்களை வச்சிருக்கான்னு பாருங்களேன். மாஷா அல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு நம்ம கண்ணில் பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இரநூறு ரியாலா அஞ்சஞ்சு ரியாலா மாத்தி அது நம்ம கொடுத்துருக்கோம். சுபஹானல்லாஹ், நம்ம வந்து கொஞ்சம் பேருக்கு தான் கொடுக்க முடிஞ்சது. நம்ம எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் வேலை செய்யறாங்க, ஆனா எல்லாருமே கடினப்பட்ட நிலையில இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை தான். மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று பேரிச்சம்பழம் கிடைச்ச மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கும் வந்து பேரிச்சம்பழங்கள் கையில தேடி கொண்டு வந்து மாஷா அல்லாஹ் இந்த குட்டி பையன் கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் நமக்கு சில அத்தாட்சிகளை தந்து கொண்டே தான் இருக்கிறான். நேத்துக்கு பேரிச்சம்பழம் கிடைச்சது, இன்னைக்கு கைக்கு கொண்டு வந்து கிடைக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நடந்து வந்தேன். சுபஹானல்லாஹ், இந்த ஒவ்வொரு பேரிச்சம்பழங்களும் கூட பெரிய அத்தாட்சிகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாஷா அல்லாஹ், சுபஹானல்லாஹ். இப்போ எவ்வளோ பேர் பணியாளர்கள் இருக்காங்க. இத்தனைக்கும் நம்ம ஆண்களுக்கு மட்டும்தான் கொடுத்தோம். ஆஹ் தூய்மை பணியாளர்கள் பெண்களுக்கு நம்மளால கொடுக்க முடியல. இப்ப இங்க வெளியே உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி கையில வந்து க- கவர்களோட கையில வந்து இந்த மாதிரி கவர்களோட அங்கங்க இருக்கிற இடத்துக்கே வந்து ஆஹ் குப்பைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பெண்மணிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கு. மாஷா அல்லாஹ். இவ இந்த மாதிரி பெண்களுக்கு நம்ம இன்னும் கொடுக்க முடியல. ஆஹ் நியத்து வச்சிருக்கிறேன், போறதுக்குள்ள இவங்களுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணி வரணும் அப்படின்னு. ஒரு விஷயம், எந்த ஊரா இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் கடினப்படக்கூடிய பெண்கள் கடினப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆஹ் தங்களுடைய குழந்தைகளுக்காக, குடும்பத்துக்காக அப்படின்னு ரொம்ப நேர்த்தியாக கடினப்படக்கூடிய பெண்கள் இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம இவங்க எல்லாருக்காகவும் துவா செய்கிறோம். இறைவன் நிறைய பரக்கத் செய்யணும், உங்களை ஹலாலா வாழ வச்சு சிறந்த சொர்க்கத்தை அவங்களுக்கெல்லாம் தரணும். ஏன்னா இந்த தூய்மை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் காலம் முச்சூடும் தூய்மை பணியாளர்களாக இருக்கிறவங்க தான் அதிகம். ஆஹ் அவங்களுடைய பணி மகத்தான பணி, அவங்களோட சகிப்புத்தன்மை மிக மகத்தானது. அவங்களுடைய கடினங்களை அல்லாஹ் லேசாக்கி தரணும். உங்க எல்லாருக்காகவும் நான் இங்கிருந்து துவா செய்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம்.